ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் உங்கள் நளினி ரமேஷ்குமார். இன்றைக்கி நாம் எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆடிப்பெருக்குக்கு நாம் எப்படி 1 கிராம் கோல்டு காயின் வாங்க எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி நாம் சேவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருக்கு நாளுக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது. நமக்கு எவ்வளோ நாள் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா 75 டேஸ் இருக்குது. அதாவது இன்றைக்கி மே 20, 20 டேஸ்லேருந்து நமக்கு ஆகஸ்ட் 3 வரைக்கும் பார்த்தோம்னா 75 நாள் இருக்குது. அதாவது 11 வாரம். நம்ம வந்து வார வாரம் சேமிக்கிறதுனா முதல் வாரம் 750 ரூபா எடுத்து வைப்பீங்க. இல்லை நான் தினமுமே மணி சேவிங்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அமௌண்ட் எப்படி நம்ம 75 நாளைக்கு எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ பாருங்கள், நாம் வார வாரம் சேமிக்கிறதுனா முதல் வாரம் 750 ரூபா எடுத்து வைப்பீங்க வைங்க. இல்லை நான் தினமுமே மணி சேவிங்ஸ் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து எடுத்து வைக்கிற அமௌண்ட் வந்து 75 ரூபா எடுத்து வச்சு அதுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு 7500 ரூபா உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப 1 கிராம் காயினாவோ இல்லை நகையாவோ எடுத்துக்கலாம். இல்லைங்க எங்கிட்ட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ராவாகவே எடுத்து வைக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு வாரம் வீக்லி வீக்லி நீங்கள் வந்து 1100 ரூபா எடுத்து வைங்க. அப்படி ஒரு எடுத்து வச்சிங்கன்னா நம்ம 1 கிராம் நகையாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அன்றைக்கி நோம்பிக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு நம்ம கையில் காசும் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பணமும் சேர்ந்துருக்கும். எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 11,000 உங்கள் கையில் இருக்கும். இப்படி நாம் செய்கிற எல்லா செலவுலேருந்தும் கொஞ்சம் அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த பணத்தை வந்து எடுத்து வைங்க. ஏன்னா நம்ம வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனா தான் நாளைக்கு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ எந்த மெத்தடில் நம்ம எடுத்து வைக்கிறோன்னா 14 கணக்கில் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 75 நாள் வருது. அந்த 75 நாளுக்கு 100 ரூபா நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா தினமும் 100 100 ரூபா சேவிங் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 7500 ரூபா. இல்லை நம்ம வாரம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன் வார காசு தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 11 வாரத்துக்கு 700 ரூபா நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா போதும், 7700 ரூபா வரும். இதில் நீங்கள் வந்து 1 கிராம் தாராளமாக நீங்கள் கோல்டு காயின் வாங்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 75 நாளுக்கு அதே 75 நாளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா எடுத்துக்க போகிறோம், 150 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து 11,250 ரூபா. அப்புறம் வாரம் 11 நாள் வாரத்துக்கு நீங்கள் 1020 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா போதும். வார வாரம் நமக்கு எவ்வளோ வருதுன்னா 11,220 ரூபா வரும். இப்போ வந்து நமக்கு 1 கிராம் நகையாகவே நீங்கள் தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம். சின்ன பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கம்மல் வாங்க நாள் வருது. இல்லைன்னு எனக்கு அவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு 50 ரூபா நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா போதும். தினமும் எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா 3750 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து தினமும் என்னால் எடுத்து வைக்க முடியாது, இல்லை நம்ம வார வாரம் நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 340 ரூபா எடுத்து வைங்க 11 வாரம். அப்படி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 3740 ரூபா உங்கள் கையில் இருக்கும்.
இல்லை அதோட நான் 500 ரூபாயே நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா 5500 ரூபா உங்கள் கையில் அமௌண்ட் இருக்கும். இந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து அப்போ நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அரை கிராமோ இல்லை வந்து நான் சேர்த்தி வச்ச பின்னாடியே நமக்கு வரலட்சுமி நோன்பு வருது, 16ஆம் தேதி வருது அதே ஆகஸ்ட்டில். அப்போ இந்த அமௌண்ட்டு கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இது அரை கிராமுக்கு வச்சு நான் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆடிப்பெருக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அதோட எக்ஸ்ட்ராவாக கண்டினியூ பண்ணிகிட்டே மணி சேவிங்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எப்போ எப்படி பார்ப்பீங்கன்னா 16 நாள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 16 நாள் தான் வருது. அதனால் அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணி சேர்த்து வச்சுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு கிராம் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். பூஜைக்கு வேணுங்கிற அம்மனுக்கு வெள்ளி முகம் மற்ற நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். அது உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அன்றைக்கி வந்து சேவ் பண்ணாமல் விட்டுட்டோம்னு நினைக்காம மந்த்லி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து தேவையான அமௌண்ட் வந்துடும். நாம் வந்து எப்போவுமே ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு நினைக்காம சின்ன அமௌண்ட்டு 1 ரூபாயாக இருந்தாலும் சரி 2 ரூபாயாக இருந்தாலும் சரி பணம் பணம் தாங்க. அதனால் அதுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம்னா தான் அதுலேருந்து ஒரு பெரிய தொகையாக அது 100 ரூபாயோ 1000 ரூபாயோ மாறும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே எடுத்து வச்சுட்டே வாங்க. இந்த மெத்தடில் தான் நீங்கள் சேவ் பண்ணணுங்கிறது இல்லை. உங்களுக்கு எப்படி உங்கள் வருமானத்துக்கு இருக்குது அதோட அது அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுட்டு வரலாம். இல்லை கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்ச அமௌண்ட்டாகவே நீங்கள் எடுத்து வச்சுட்டு வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அமௌண்ட்டோட நம்ம அந்த மாதம் சேல்ரி வாங்கினோம்னா சேலரியிலேருந்து கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து போட்டு நீங்கள் ஜுவல்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.